வணக்கங்க. மருத்துவர் சமுதாயம் ஜாதக ஃபோட்டோ பயோடேட்டா பார்க்கலாங்க. கொங்கு மருத்துவர், காங்கேய நாடு, அண்ணன் திருமணமானவர், அப்பா அம்மா உண்டுங்க. தொழில் வந்து கான்ட்ராக்டர், மாத வருமானம் ஐம்பதாயிரம், படிப்பு பத்து, சொந்த வீடு இருக்குங்க, டார்ச் வீடு இருக்குது. ஜாதக அமைப்பு பாருங்கள். முருகேஷ், அம்மா பேர் ராமசாமி, அம்மா பேர் சாமாத்தாள். பதினஞ்சு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாற்பத்தி எட்டு பிஎம். பூசம், கடகம், கடக லக்கணங்க. ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. சுத்த ஜாதகம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இல்லை ஏழில் செவ்வாய் இருக்குங்க. பத்து செவ்வாய் இருக்குது. இப்போ இருங்க, நம்ம இவங்கக்கிட்ட கூப்பிட்டு கேட்கலாம் என்ன மாதிரி எதிர்பார்ப்புன்ட்டு நம்ம கூப்பிட்டு பேசலாங்க. இப்போ இங்கே போடுற ஜாதகமெல்லாம் நம்ம நேராக கூப்பிட்டு பேசுகிறனால வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பு என்ன ஏது, நே நேரடி பயனாளர்களா இல்லை இவங்க இவங்கள பற்றி என்ன ஏதுன்னு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
ஹலோ.
ஆ வணக்கம்ப்பா.
ஆ அக்கா சொல்லுங்கக்கா.
இப்போ ஆ கண்ணு, இப்போ வந்து யூடியூப்பில் உங்களுது வந்து நான் போடுறேன், வீடியோ போடுறேன்.
சரிங்க.
ஆ சொல்லுங்கள் தம்பி, உங்களுக்கு என்ன ஆகுது? தம்பி பேர் சொல்லுங்கள்.
தம்பி வந்துட்டு முருகேசுங்க.
சரிப்பா.
எனக்கு தம்பிங்க, கூட பிறந்த தம்பி.
சரி கண்ணு.
வேற எங்க?
ஆ அதான் கண்ணு, டே ஆ டேட் ஆஃப் பர்த்து சொல்லுங்கள்.
டேட் ஆஃப் பர்த் வந்து மார்ச் ஃபிஃப்டீன்த்துங்க.
சரி கண்ணு. ஜாதகம் ஜாதக அமைப்பு சுத்த ஜாதகமா, ராகு கேதுவா, செவ்வாயா?
கான்ட்ராக்ட் போட்டு கான்ட்ராக்ட் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க. ரா ராகு கேது செவ்வாய்ங்க. செவ்வாய் எட்டுல இருக்குது.
ஆ
எட்டுல இருக்கிறதுனால வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொன்னாங்கங்க.
சரி கண்ணு, சரி.
பேசிட்டு நாங்கள் எங்கள் சைடு பார்க்குற வரைக்கும் வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்கங்க.
ஆ சரி கண்ணு, சரி.
இருந்தாலும் பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டு அதை எல்லாத்தையும் பார்ப்பாங்க இல்லைங்க.
கண்டிப்பாக செவ்வாய் எட்டு இல்லைங்க, ராகு கேது இல்லை, செவ்வாய் எட்டில் மட்டும் இருக்குது.
அதனால வந்துட்டு ஆமாங்க.
ஆ சரி. என்ன மாதிரி இப்போ பையன் என்ன வேலைக்கு போகிறாப்படி?
பையன் வந்து கான்ட்ராக்ட் நடத்திட்டு இருக்கிறாங்க, பத்து முப்பது பேர்த்த வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
அது கம்பெனியில்.
ஆமாங்க.
சரி சரி கண்ணு. ஆ
ஆ வருமானமெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதெல்லாம் ரெகுலர் வருமானம் தாங்க போயிட்டுருக்குது.
எதிர்பார்ப்பு என்னப்பா? எதிர்பார்ப்பு?
பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்தால் போதுங்க.
அவ்வளோதான். இப்போ நீங்கள் இங்கே வந்து நீங்கள் மருத்துவர் இல்லையா, கொங்கு மருத்துவர் இல்லையா?
அவ்வளோதாங்க. ஆமாங்க.
சரி, அதுலேயே வந்து வேறு உட்பிரிவுகளுக்கு சம்மதமா?
சம்மதம் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி, ஓகே.
ம்.
அதனால் வந்து கண்டிப்பாக வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
எதிர்பார்ப்பெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
நீங்கள் அண்ணாவா?
எதுவும் வேண்டியது இல்லைங்க. இந்த ஆண்டவன் ஆண்டவன் புண்ணியத்துல அதெல்லாம் வந்துட்டு எல்லாமே இருக்குது.
அண்ணாவா நீங்கள்? சரி சரி சரி. சொந்த சொந்த வீடு சொந்த வீடெல்லாம் நல்லா கட்டிட்டீங்களா?
அதனால வந்துட்டு அதெல்லாம் எதிர்பார்ப்பெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஆ சொந்த வீடு தாங்க. ஆ வீடெல்லாம் நல்லா பெரிய வீடு தாங்க. ஒரு கிரவுண்டு வீடுங்க.
கட்டியாச்சு. சரி சரிப்பா சரிப்பா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இப்போல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கீங்களா இல்லை தனித்தனியாக இருக்கே?
இல்லைங்க. நான் வந்துட்டு என் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நான் வந்து கொஞ்சம் தனி தனியாக இருக்கேங்க. பையனுக்கு டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டு.
சரிப்பா.
ஃபியூச்சரில் வேணால் ஜாயிண்ட் ஃபேமிலி ஆகலாங்க. பிரச்சனையெல்லாம் எல்லாம் எதுவும் இல்லைங்க.
சரி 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 கண்ணு. ஆ ஆ.
டைம் சரியில்லை, கொஞ்சம் மாற்றி இருக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டுங்க.
இப்போ இங்கே வந்து
அது மட்டும் கொஞ்சம் இப்போ அங்கேயே பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறேனுங்க.
சரி சரி. இப்போ அப்பா அம்மா கூட தம்பி இருக்கா அப்படி?
ஆ தம்பி இருக்கிறாங்க.
சரி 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 கண்ணு.
அது ஒரு ஆடு குட்டிய அது இதுனெல்லாம் நிறையா இருக்குதுங்க.
ஆ சரி சரிப்பா. ஆ சரி சரி கண்ணு.
பண்ணையம் போயிட்டு இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ.
ஆ, அதனால வந்துட்டு எதிர்பார்ப்புன்னெல்லாம் பெருசாலாம் எதுவுமே இல்லைங்க. புள்ள நல்ல புள்ளையா இருந்தால், பிடிச்ச புள்ளையா இருந்தால் போதுங்க, அவ்வளோதாங்க.
வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லைங்க.
சரிப்பா சரி. கண்டிப்பாக உங்கள் தம்பிக்கு சீக்கிரம் நல்ல இதாக மட்டும். நட்சத்திரம் சொல்லுங்கள்.
சரிங்க.
பூசம்.
பூச நட்சத்திரங்க. கடகராசி பூச நட்சத்திரங்க.
சரி கண்ணு. செவ்வாய் மட்டும் எட்டில் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
சரி கண்ணு சரி. இப்போ நான் வீடியோ போடுறேன்.
சரி சரிங்க.
ஓகே கண்ணு, ஓகே. ம் ம்.
ஆ சரிங்க. அந்த ஐடி அனுப்பிச்சுடுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐடியா அனுப்புகிறேன். இதை இப்போவே அனுப்புகிறேன். நேற்று கொஞ்சம் அந்த சுயம்வரம்.
சரிங்க சரிங்க.
ஓகே கண்ணு, ஓகே. ஆ ம்.
சரிங்க. நேற்றுக்கு அதான் பேரூரில் இருக்கிறதா சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க.
ஆ ஆமாம் ஆமாம். அது அது வந்து இது ம்
சரி, அதான் பிஸியாக இருப்பீங்கன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு விட்டேன்.
ம் சரி கண்ணு. நான் இதை இன்றைக்கி அதான் போட்டேன் பாருங்க.
சரிங்க.
சரி ஓகேப்பா.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ம் ம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நேருக்கு நேர் லைவுங்க. அதனால் நீங்கள் இந்த ஜாதகத்துக்கு பொருந்துனா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா எல்லாமே.